ஒரு யூடியூபருக்குனா சூடு சொரணன்னு இருந்துச்சுன்னா இதை கண்டிப்பா எல்லாரும் தட்டி கேட்கணுங்க. மைக்கை வச்சா என்ன எடுன்னு சொல்றதுக்கு நீங்க யாருங்க? எல்லா யூடியூபரையும் தூண்டி விடுறேன்னு கூட இதை வச்சுக்கோங்க. அந்த வீடியோ எங்க எங்க கேமராமேனால ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு, வாய்ஸ் ரெக்கார்டோட கிளியர் கட்டா இருக்கு. என் மைக்கை வச்சதே உனக்கு பிடிக்கலன்னா அப்ப என் வளர்ச்சி பிடிக்கலையா உங்களுக்கு? பத்திரிகையாளர்களை வந்து புறக்கணிச்சிட்டாங்க. ஒரு பத்திரிகை ப்ரெஸ் மீட் நடக்கும்போது பத்திரிகையாளர் ஒரு ஒரு சிங்கிள் சேனலை வந்து வெளில போக சொல்லிட்டாங்க, ஒரு பிரபலமான சேனலை வெளில போக சொல்லிட்டாங்க, மைக்கை போட்டு உடச்சிட்டாங்க, கேமரா போட்டு உடச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு பத்திரிகையாளர்கள் வந்து பெரிய பிரபலங்கள் மேலேயும் பெரிய அரசியல்வாதிகள் மேலேயும் குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. சமீபத்தில் கூட ஒரு அரசியல்வாதி கொடுத்த பேட்டியில வந்து ஒரு பிரபலமான டிவிக்கு வந்து சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நடிகர் வந்து ஒரு பிரபலமான ஒரு டிவி மேல ஒரு குற்றச்சாட்டை சுமத்தினாரு. டக்குன்னு நான் உங்க சேனல் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காலங்காலமாக நடந்துகிட்டு வர்றதுதான். ஒரு ஒரு நடிகரோ ஒரு பிரபலமோ வந்து ஏதாச்சும் ஒரு டிவி மேல ஒரு காண்டா இருப்பாங்க. ஏன்னா அந்த பிரஸ் மீட்டில் வந்து அவங்க கேட்குற கேள்விகளும் இதை வச்சு காண்டா இருப்பாங்க. இப்போ நம்ம வந்து நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பிரபலமான ஒரு சேனல்ல இருந்து ஒரு ஒரு ரிப்போர்ட்டர் போயிருப்பாரு. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்லையும் ஒவ்வொரு ஊர்லையும் ரிப்போர்ட்டர்ஸ் அந்த சேனல் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்டர்ஸ் வந்து போய் ஒரு பிரபலமான ஆள் வரும்போது, ஒரு அரசியல்வாதி ஒரு பேட்டி கொடுக்கும் போதும் பேட்டி கொடுக்கறத எடுக்கிறது உண்டு. இப்ப அந்த ரிப்போர்ட்டர்ஸ், அந்த மீடியா பர்சன்ஸ் மற்ற மீடியா பர்சன்ஸை மதிக்கிறாங்களா, யூடியூப் பர்சன்ஸை மதிக்கிறாங்களா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை கண்டிப்பா ஒவ்வொரு யூடியூபரும் பார்க்கணும், ஒவ்வொரு மீடியா பர்சன்ஸும் இதை பார்க்கணும். ஏன்னா தரங்கட்ட தரமா நடந்துகிட்டு இருக்க ஒரு சில ரிப்போர்ட்டர்ஸ்னால மற்ற மீடியா பர்சனும் அஃபெக்ட் ஆகிறாங்க, மற்ற யூடியூபர்ஸும் அஃபெக்ட் ஆகிறாங்க. ஒரு அரசு விழா நடந்துகிட்டு இருக்கு. ஒரு அரசு விழாவில் ஒரு அமைச்சர் பங்கேற்கிறாரு. அமைச்சர் பங்கேற்றுட்டு கடைசியில் பிரஸ் மீட் கொடுக்க வர்றாரு. அப்போ எல்லா பிரஸ்காரங்களும் மைக்கை வச்சிருக்காங்க. அதுல ஒரு யூடியூப் சேனலும் போய் மைக்கை வைக்கிறோம். இப்போ அந்த மைக்கு வச்சதும் அங்கே ஒருத்தர் சொல்றாரு, நீங்க மைக்கை வைக்காதீங்க, நீங்க எடுங்க, நீங்க எக்ஸ்க்ளூசிவா அவர்கிட்ட வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க, இதுல வைக்காதீங்க அப்படிங்கிறாரு. எங்க நீங்க யாருங்க சொல்றது அப்படின்னு நாங்க கேட்கிறோம். நீங்க யாருங்க சொல்றது, நீங்க வைக்கக்கூடாதுங்க, நான் தாங்க சொல்லுவேன், நீங்க வைக்கக்கூடாதுங்க அப்படிங்கிறாரு. அது ஒரு அரசு சம்பந்தப்பட்ட ஒரு அலுவலகம். அந்த இதுல வந்து ஒரு பொதுவான ஒரு மக்கள் எடுத்த ஒரு பிரதிநிதி பேட்டி கொடுக்க வர்றாரு. எல்லாமே அரசு சம்பந்தப்பட்ட ஆபீசர்ஸ். அதுல நிக்கிற எல்லாருமே தனியார் தொலைக்காட்சி.
கவர்மெண்ட் பொதிகை தொலைக்காட்சி கூட அதுல இல்லை. நிற்கிற எல்லாமே தமிழக பிரபலமான நியூஸ் தொலைக்காட்சி. அதுல சில ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு மூன்று தொலைக்காட்சிகளில் உள்ள ஒரு ரிப்போர்ட்டர்ஸ் வந்து நீங்க வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பப்ளிக்ல சொல்றாங்க. ஸோ அந்த வீடியோ எங்க எங்க கேமராமேனால ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு, வாய்ஸ் ரெக்கார்டோட கிளியர் கட்டா இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு சில கேள்விகள். பிரபலமான டிவியெல்லாம் கேட்குறேன், நீங்க வந்து டிவி சேனல்ல வேணா பெரிய சேனலா இருக்கலாம், ஆனா ரிப்போர்ட்டர் அப்படின்னு வரும்போது நீங்களும் சரி யூடியூபரும் சரி சமம் தானே? ஒரு யூடியூப்ல ஒரு பிரபலமா பரவுற விஷயம் டிவியில பரவிடுமா? ஒரு நடிகரோ ஒரு பிரபலமோ அவங்கள தூக்கி விட்டதும் யூடியூப் தான், அவங்கள அழிச்சு விட்டதும் யூடியூப் தான். அதுக்கு எடுத்துக்காட்டுக்கு பலர் இருக்காங்க. நான் அவங்க பேரை சொல்லணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, உங்களுக்கே தெரியும். ஸோ யூடியூபால என்ன வேணா பண்ண முடியும். வருங்காலத்தில் வர டிஜிட்டல் Media யூடியூப். நான் நீங்களும் ஒரு ரிப்போர்ட்டர், நீங்களும் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, நானும் ஒரு ரிப்போர்ட்டர் ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன். இப்போ நான் போய் ஒரு இடத்துல மைக்கை வைக்கிறேன், மைக்கை வச்சா என்ன எடுன்னு சொல்றதுக்கு நீங்க யாருங்க? நான் உங்க வீட்டில் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா உங்க வீட்டில் எடுத்தேன்னா நீங்க சொல்ல ரைட்ஸு. ஒரு பொது இடத்துல எடுக்கிறேன், என்னைய சொல்ல நீங்க யாரு? நான் ஒரு யூடியூப் சேனலுங்க, நீங்க ஒரு டிவிங்க, நீங்களும் மக்கள்கிட்ட போய் சேர்க்குறீங்க, நானும் போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறேன். உங்களை விட நான் வந்து எப்பவுமே மக்கள்கிட்ட போய் சேர்ப்பேன். எனக்கும் அந்த அந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, உங்களுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அப்ப நீங்க என்னையும் விடணும், என்னையும் எடுக்க விடணும், நீங்களும் எடுக்கணும். நான் நீங்க எடுக்கக்கூடாது, உங்க தொழிலில் இடைஞ்ச பண்ணணும்னு நான் சொல்ல வரல. என் மைக்கை வச்சதே உனக்கு பிடிக்கலன்னா அப்ப என் வளர்ச்சி பிடிக்கலையா உங்களுக்கு? இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் வளர்ந்து வர பிடிக்கலையா? ஒவ்வொரு யூடியூபருக்கும் நடக்குதுங்க. ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு ரிப்போர்ட்டர் பண்ற தப்புனால இது மற்ற யூடியூபர் வளர்ச்சி அடையாம இருக்கு. இது எல்லா யூடியூபர்ஸும் தட்டி கேட்கணும். நான் எல்லா யூடியூபரையும் தூண்டி விடுறேன்னு கூட இதை வச்சுக்காங்க. எல்லா யூடியூபர் தூண்டுங்க. ஒரு யூடியூபருக்குனா சூடு சொரணம்னு இருந்துச்சுன்னா இதை கண்டிப்பா எல்லாரும் தட்டி கேட்கணுங்க. யூடியூபர்னா நான் ரொம்ப நினைச்சிட்டீங்களா? நீங்க வேணா தமிழ்நாட்டுல பெரிய சேனலா இருக்கலாங்க. உலக லெவல்ல பெரிய சேனல்னா சில சேனல் இருக்கு தெரியுமா? அவங்க வந்து உங்களை போ ஒதுங்கி போங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் கேட்கிறேன். நீங்க நீங்க வந்து மனிதாபிமானமான பண்ண வேணாம். ஒரு சேனலுக்கு ஒரு மீடியாவுக்கு கொடுக்க மரியாதையை கொடுக்கணும். நான் ஒரு மீடியா, நான் ஒரு யூடியூபர். அதே மாதிரி என்ன மாதிரி பல யூடியூபர்ஸ் இருப்பாங்க, என்ன மாதிரி பல சேனல்ஸ் இருப்பீங்க. நீங்க நான் உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், நீ எனக்கு மரியாதை கொடுக்கணும். கிவ் அண்ட் டேக் பாலிசி மட்டும்தான். நான் இன்டர்நேஷனல், யூடியூப்புங்கிறது இன்டர்நேஷனல். தமிழ்நாட்டிலையும் பார்க்கலாம், அமெரிக்காவிலையும் பார்க்கலாம், லண்டன்லையும் பார்க்கலாம். இப்ப நீங்க எப்படிங்க என்ன இது பண்ணலாம்? இப்ப என்னால அந்த ரிப்போர்ட்டர் பண்ண வீடியோவை என்னால போட முடியும். அவர் எந்த சேனல்ல ஒர்க் பண்ணாரோ அந்த சேனலுக்கே என்னால அந்த வீடியோ அனுப்ப முடியும். நான் கேட்கிறேன், பிரபல பிரபல தமிழ் நியூஸ் சேனல்ஸ்க்கு நான் கேட்கிறேன், உங்க மேனேஜ்மெண்ட்ல இதுதான் உங்க நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் சொல்லி கொடுக்குறீங்களா? மற்ற வர்ற மற்ற ஆளுங்களை வந்து அசிங்கப்படுத்துங்கன்னு சொல்லி தரீங்களா? நான் வந்து அந்த வீடியோ போடாத ஒரே ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரிப்போர்ட்டரோட ஃபேமிலி பாதிக்கப்பட்டுரும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்போ நான் போடாம இருக்கேன். இந்த வீடியோவும் மற்ற அந்த யார் அப்படி சொன்னாரோ அவருக்கு ஒரு எச்சரிக்கை, மற்ற நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ்க்கு ஒரு எச்சரிக்கைன்னே சொல்லலாம். நீங்க நான் என்ன சொல்றேன், மற்ற வர்ற யூடியூபராக இருக்கட்டும், எந்த டிஜிட்டல் மீடியா இருக்கட்டும், மொபைலை வச்சு எடுக்கட்டுங்க. மற்ற ஆளுங்க அவனுக்கும் நீ சராசரி மரியாதை கொடுங்க, நீங்களும் நல்லா மரியாதை எடுத்துக்கோங்க. அப்புறம் போயிட்டு அரசியல்வாதிட்டையும் பிரபலங்கள்ட்டையும் நம்ம மரியாதையை எதிர்பார்ப்போம். நான் வந்து ஒற்றுமையாக இருப்போம்னு நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நான் வந்து பெரிய சேனல் அப்படின்னு பிரிக்கிறீங்க. உங்களை நாளைக்கு அந்த சேனலை விட்டு விலக்கி விட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த சேனலுக்கு ஒரு அடையாளமே கிடையாது. அதனால வந்து பிறரை மரியாதை கொடுக்க கத்துக்கங்க, பிறரை மதிக்க கத்துக்கங்க. இதை வந்து பிரபலமான தமிழ் சேனல் நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ்க்கு ஒரு க ஒரு மேனேஜ்மெண்ட்ல ஒரு ட்ரைனிங்காக கொடுங்க. உங்களுக்கு நியூஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக பக்கத்தில் இருக்கவன்ட்ட வம்புழுக்கிறாங்க. அவங்க பாட்டு மயக்க வச்சுட்டு போய் ஒருத்தன் ஓரமாக உட்காந்துருப்பான், அவன்கிட்ட ஏங்க ஒருத்தன் தேவையில்லாம வம்புழுக்கிறாரு. தேவை. இது எல்லாருக்குமே ஒரு வார்னிங்காக எடுத்துக்கோங்க. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.